வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்கள், அவரை ஆராதிக்கிறவர்கள் வாழ்வில் ஒருபோதும் குறைவுகள் இல்லை. ஒருவேளை தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில் வரும் குறைவை எல்லாம் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆம், உங்கள் வாழ்விலும் தேவன் உண்டாகுகிற எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.